திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் பிரசித்தி பெற்ற வீரமா காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் தினமும் சிறப்பு வழிபாடுகள் நடப்பது வழக்கம். இந்நிலையில் காலை பக்தர்கள் கூட்டம் இல்லாத நிலையில் கோவிலுக்கு வந்த பெண் பக்தர் ஒருவர் கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்துள்ளார். இது குறித்து உடனடியாக கோவில் நிர்வாகிகளிடம் தெரிவித்ததை அடுத்து கோவில் நிர்வாகிகள் முத்துப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் நிகழ்விடத்திற்கு வந்த முத்துப்பேட்டை இன்ஸ்பெக்டர் கழனியப்பன் தலைமையிலான குற்றப்பிரிவு போலீசார் திருமுருகன் அங்கு கோவிலில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். இதில் கோவிலில் யாரும் இல்லாத நேரத்தில் கோவில் உள்ளே புகுந்த ஒரு இளைஞர் கருவறை எதிரே இருந்த உண்டியலை அசால்ட்டாக உடைத்து உண்டியலில் சில்லறை மற்றும் பணத்தை எடுத்து சென்ற சிசிடிவி காட்சிகள் பதிவாகியிருந்தது. சிசிடிவி காட்சி அடிப்படையில் போலீசார் நகரில் பல இடங்களில் தீவிரமாக தேடியதில் புதிய பேருந்து நிலையம் அருகே மறைந்திருந்த அந்த இளைஞரை பிடித்து போலீசார் நடத்திய விசாரணையில் இளைஞர் முத்துப்பேட்டை அடுத்த பேட்டை காளியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த தர்மராஜ் என்றும் இவர் ஏற்கனவே பல திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டவர் என்றும் போலீசாரால் தேடப்பட்டு வந்த குற்றவாளி என்றதும் தெரிய வந்தது. இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த அந்த இளைஞரை போலீசார் திருத்துறைப்பூண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதிகளவில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து செல்லும் ஒரு கோவிலில் பட்ட பகலில் நடந்த இந்த திருட்டு சம்பவம் முத்துப்பேட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ம். ஆ. போலீஸ் இது பண்ணுறாங்க, என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க என்ன?
காசெல்லாம் கிடக்கு, காசு கிடக்கு. உடனே இருபது ரூபா கிடக்கு.